டேய் டேய், டேய், ரொம்ப தள்ளாதடா. பொண்ணு. இவர் தாங்க இந்த இதோட இது.
நான் வந்துட்டு கோரிக்கை இல்லையா?
ம்.
ஒரு
டி. சுப்புலாபுரம் கிராம மக்கள் யாரும் வரல.
வந்துங்க.
கோரிக்கைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
2006, 2004, 16/6/2004 ஆரம்பிச்சது. இதுக்கு வந்து ஆர்டர் பண்ணி இது பண்ணது. கிட்டத்தட்ட இது லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 40 ஏக்கரா 64 சென்ட். இதுல இருந்து இதில் கூட ஸ்கீமோட இன்டகிரேட் டெக்ஸ்டைல் பார்க்கு SITP இது போகுது. டோட்டல் எஸ்சிபி மெம்பர்ஸ் 57 பேர் இதில். அப்போது propose work sheds, power loom weaving sets 100, sizing sets 4 இந்த ப்ரொபோஸ். அதில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 40%, அதில் வந்து 24 கோடி 40 லட்சம். கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு 9%, இது இந்த இது அது 9 5 கோடி 49 லட்சம். எஸ்சி இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் இது 51%, அது வந்து 31 கோடி 12 லட்சம். மொத்தம் 60 கோடி 60 கோடி இதில் மதிப்பில் இது ஆரம்பிச்சது.
இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து 2,44,00,000 இதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆல்ரெடி. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு 4,37,00,000 ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எம்ப்ளாய்மெண்ட் வந்து இது கிட்டத்தட்ட 2250 பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் சொல்லியிருக்கு. Scheme drop by government of India. இது என்ன பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. 2008 2011 11ல் ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த ரீஃபண்ட் அது கவர்மெண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ண சொல்லி இவங்களை கேட்டுக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அன்னைக்கு போட்டது 2017 அந்த ரீஃபண்ட் பண்ண சொல்லி 2 16/8/17 ரீஃபண்ட் பண்ண சொல்லி வித் 10 பெனால்ட்டி 10% பெனால்ட்டியோட ரீஃபண்ட் பண்ண சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் தேனி மீட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த தேனி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மீட்டிங் கண்டக்ட் பண்ணிக்கிறார் 22/10/2024. சீஃப் செக்ரட்டரி ஆஃப் கவர்மெண்ட் நம்ம சீஃப் செக்ரட்டரி அவரோட மீட்டிங் 24/1/2025 பண்ணி இந்த சீஃப் செக்ரட்டரி கவர்மெண்ட் லெட்டர் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாரு. இது வந்து ட்ராப் பண்ணது திருப்பி கண்டினியூ பண்ணோன்னு சொல்லி இப்போ நம்ம ஆர்டர் பண்ணி லெட்டரெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு ப்ரொப்போசல் ஒர்க் சென்டர் இதெல்லாம் நியூஸ் அதே தான் சேம் இது. அதுக்கு வந்து இப்போ இவங்க நடத்துகிறாங்கல்ல, இவங்ககிட்ட வந்து ப்ரொப்போசல் கேட்டு இருக்கிறோம். அவங்க வந்து இப்போ 7 ஷெட்டு ரெடி ஆகிருக்குது. 7 ஷெட்டில் 2 ஷெட்டு ரெடி ஆகுது. 5 ஷெட்டு அடுத்தது 30/6/2003 கம்ப்ளீட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது மிச்சம் இருக்கிற 5 ஷெட்டு வந்து 31/12/2025க்கு. அது இல்லாத திருப்பி ஒரு 5 ஷெட்டு வந்து 30/6/2026க்கு. பேலன்ஸ் 7 ஷெட்டு வந்து 31/2027க்கு 24 ஷெட் கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களெல்லாம் கேட்டு கேரண்டி கொடுத்துக்கிறாங்க. அது வந்து இப்போ அந்த இவங்கெல்லாம் வந்து கொடுக்குறான்னு ஒத்துக்கிறாங்க. நாங்கள் காலையில் கன்சல்ட் பண்ணி பண்ணோம். அதனால திருப்பி இது வந்து ரினியூவல் பண்ணி இந்த இது திருப்பி இந்த பார்க்கை இந்த ஹைடெக் வீவிங் பார்க் வந்து இது வர்றதுக்கு நிச்சயமாக வரும். அதில் எந்த வித சந்தேகம் கிடையாது. அதுதான் வேற எது இருந்தால் கேளுங்க.
சார், முதல் கட்டமாக அந்த கரண்ட் வர்றதுக்கு ஏற்பாடு.
அதுதான் இப்போ இதுக்கு கரண்ட்டுக்கு தான் இப்போ அந்த 3 phase சப்ளைக்கு சொல்லுக்குது.
3 phase supply 24 hours.
அதுக்கு இப்போ வந்து ஒரு டைம் எடுத்து அதோட 15ஆம் தேதிக்குள்ளே அதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஏற்பாடு.
மத்திய மாநில அரசுகளுடைய நிதிகள் வந்து முழுமையாக ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்திய மாநில அரசுகளுடைய நிதி வந்து முழுமையாக ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஒரு இது நீங்கள் அவர் சொன்னாங்கல்ல, அது இல்லாத பண்ணுறதுக்கு இது ப்ரொப்போஸ் பண்ணி அது சீஃப் செக்ரட்டரி லெட்டர் கவர்மெண்ட்டுக்கு அந்த காப்பி கூட இருக்கு. கொண்டு வந்து நடத்துறதுக்காக திருப்பி ப்ரொபோசல் கேட்டுக்கோம். அதை ஒன்றும் ரீஃபண்ட் பண்ணுறது நம்ம திருப்பி கொடுக்க தேவையில்லை. 10% இன்ட்ரெஸ்டோடு கேட்டுக்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்லை. அது நிச்சயமாக இருக்கும்.
கூட்டுறவு மில்லு வந்து நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு.
அண்ணா கூட்டுறவு நூற்பாலைங்க.
அது நம்ம இது அது நாங்கள் அதுக்கு என்னென்ன தேவையோ அது பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஒன்று அதுக்கு வந்து இவ்வளோ அளவுக்கு இன்றைக்கி வந்து 18 மில் இருந்தது நம்ம தமிழ்நாட்டில். 12 மில்லு மூடிட்டாங்க. 6 மில் இது எப்போ மூடி இருக்கணும். தளபதி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றது தான் இந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மில்லுக்கு இன்னைக்கு பழைய கடன் இல்லாத இப்போ ஓட்டுறதுக்கு ஓரளவுக்கு லாபத்தில் ஓட்டுக்குது 6 மில்லும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 7 மில்லு இருந்தது. இந்த கொரோனா பீரியட்ல அந்த 7 மில்லு மூடினாங்க பாருங்க, அதோட திறக்கவே இல்லை. நம்ம ஒருத்தர் தான் இந்த 6 மில்லு இப்போ நடத்தினுக்கிறோம். நல்ல சக்ஸஸ்ஃபுல். அது இந்த நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்த பிறகு இப்போ அவங்கள எவ்வளோ இன்வால்மெண்ட், என்ன இன்ட்ரெஸ்ட், நிறைய ஸ்கீம்ஸ் டெக்ஸ்டைல்ஸுக்காக அது நான் சொன்ன செஸ் 1% நீக்கிந்து எல்லாமே பண்ணின்னு இருந்து இன்னொன்று மெயினாக வந்து இந்த இப்போ பார்த்த ஓல்டு மிஷினரி எல்லாம் பார்க்குறோம். டெக்ஸ்டைல்ஸ் அந்த ஓல்டு மிஷினரி வந்து நியூ மிஷினரி வாங்குறதுக்கு அதுக்கு வந்து கவர்மெண்ட் சப்சிடி இதுக்கு முன்னே வந்து 2% கொடுத்துருப்பாங்க இன்ட்ரெஸ்ட். கவர்மெண்ட்ல நம்ம 8% இன்ட்ரெஸ்ட் அவங்க வாங்கினா 2% கவர்மெண்ட் கொடுக்கும், 6% அவங்க கொடுக்கும். இப்போ நம்மது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு 6% மானியம் கவர்மெண்ட்டே கொடுக்குது. அதுக்கு என்ன பண்ணாருன்னா 10 வருஷத்துக்கு, இப்பலேருந்து 10 வருஷத்துக்கு 500 கோடி ஒதுக்கிட்டார் முதலமைச்சர். அதுக்கு ஒரு ஓட்டு இவங்க வந்து அந்த ப்ரொபோசல் கொடுத்தா ஒன்று ஒன்றாங்க. அது இருக்கு. இதுக்கு நிறைய டெக்ஸ் இன்னைக்கு வந்து டெக்ஸ்டைல் குஜராத்துக்கு பின்னால் இருந்தோம் நம்ம, எங்க 3வது 4வது. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் நம்ம தான் நம்பர் 1 எக்ஸ்போர்ட்ல எல்லாத்திலும் டெக்ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப செட் தமிழ்நாட்டில்.
நம்பர் 1 ஸ்டேட் தமிழ்நாடு.
ஆமாம்.
ஆமா.
அதனால நிறைய இங்க மாதிரி நிறைய இந்த மினி டெக்ஸ்டைல் பார்க், கைத்தறியில் அதே மினி பார்க்குங்க, அது மாதிரி நிறைய என்னென்ன அவங்களுக்கு தேவையோ ஒன்று ஒன்று கேட்டு கேட்டு செய்வோம். ஒரே நாள் செய்ய முடியாது. அவங்களும் கேட்டு என்ன அது செட்டு அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, எப்படி கலைஞர் அண்ணாவும் இந்த கைத்தறிக்கு இந்த டெக்ஸ் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அது மாதிரி நம்ம முதலமைச்சரும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. முக்கியத்துவம் கொடுத்து நல்ல முறையில் முன்னேற்றத்துக்கு பார்க்கணும்.